ஆடியே செல்ல.
ஹலோ ஹலோ, ஏய் இவ்வளவு 6 ಗಂಟೆಗೆಲ್ಲ இவனுக்கு திருப்பதி ஃபோன் பண்றான் SMS லிஸ்ட்ல.
ஏ எங்கடா வா. புதுசா உள்ள.
ஆ நந்தவரியா?
வாயா வாயா. இங்க பாரு, கீர்த்தி மாதிரி அந்த பொண்ணு கொஞ்சம் ஸ்டெப்பு.
அதான் நம்ம இன்னும் ஷாக்கிங்கா இருந்தேன். என்ன
கீர்த்தி கண்ணு மட்டும் போகணும் தானே.
ஹலோ கேக்குதுடா, நம்பர் எனக்கு அனுப்பிச்சுட்றா.
தண்ணி குடியா குப்பை எனக்கு தாகமாகுது. தண்ணி குடியா குப்பை ஒண்ணு தாகமாகுது. அது என்னது இது? கவர்ல எது எடுத்துட்டு வந்துக்கிறீங்க, அது என்னது?
தண்ணியா எனக்கு கோயிலுக்கு எவ்வளோ படுக்கிறதுக்கெல்லாம் மண்ணில் படுக்கும். மண்ணில் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு தெரியுமா? ம். தண்ணி கேட்குறேன், தண்ணி தான்.
நீ வரப்ப நாங்கெல்லாம் மண்ணுல படுப்போம்.
நைட்லயே வந்து எல்லாம் படுத்துருந்துருப்பாங்களாட்டுக்குது.
காட்டாச்சு நைட்லயே வந்து
நைட்லயே வந்து எல்லாம் படுத்துருந்துருக்குறாங்க. பேசணும். நைட்லயே வந்து எல்லாம் படுத்துருந்தோம்.
எல்லாம் நைட்ல வரவங்க
ம்.
பா போட்டாங்க பாரு. ஃப்ரீ இதுல போயிடலாமா இல்ல காசு கீசு கொடுத்து போலாமா பாரு என்னன்னு.
வாங்கலாம் வாங்க.
கூட்டமா இருந்தா காசு குடுத்து போயிருங்க.
சும்மா அங்கேருந்து
ஃபோன் அலோடா? வேற வேற சம்பவம்.
ஐயா
எல்லாம்
குழந்தைங்களை வச்சுக்கிறதுக்கு ஃப்ரீமா?
அப்படியா? தேங்காய் உடைக்கலாம் சிரமம்.
கேமராப்பா.
எல்றா அப்பா மேல. ஏ எழு, அப்பா மேல இருந்து எழு. ஏமா
நாங்க பட்டே போட்டாங்க.
செமப்பட்டேன். இருங்க, எல்லாரும் லைனா நில்லுங்க.
இங்க பாரு பக்கெட்
இங்க என்ன? ஏய் ஏய், நான் கும்பிடுற வீடியோ எடு. ஏய் எடு வீடியோ. கீழே
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
எப்படி நெல் எடுத்து போய் இறக்கி போய்.
லைவா? வா போலாம், தர்ஷனு போலாம்.
நாங்க போலாம்.
வாங்க.
அடடட, ஆளுங்க மேல தெரு தள்ளுறாங்க. ஆளுங்க மேல பேசுறாங்க. வாங்க.
இரு கும்பிட்டு வரங்க.
அப்பதான் நடந்து வந்தாதான் படிப்பு வரும்.
ஏய் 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 சைடு சைடு வரேன்.
நடக்கணும் நடக்கணும் சாமி நடக்கணும்.
சரி சரி சரி.
ஏய் வரும்போது கும்பிடுங்க வாங்க.
வா வா வர்றப்ப கும்பிட்டுக்கலாம் வா.
பக்தி முத்திருச்சி சோனுது. சாமி எத்தனை தேரு. ஏ ஆயா விட்டு போனா ஆயாக்கு வழி தெரியுமா?
காசு கொடுத்து போறது நம்ம வழி அங்க.
அழாத.
எதுக்கு அல்ற? பிச்சு போடுவேன்.
என்ன
அவன் பாரு அங்க பிரதேசம் பாரு, வெறும் உடம்புல.
அந்த மாதிரி தான் செய்வோம், வந்து செய்து போவான் தானே.
நீயா வெறும் உடம்புலையா?
ஆமாம் ஆமாம், வந்து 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 பேண்டு போகிறது.
நீயா?
அம்மா சம்மாசி வருவேன்.
ஆனா பாரு ஜி, ஆனா சூடு இல்லை சரமா.
ஆமா.
காலையிலே வந்துடுவானே.
இன்னும் வெயில்
எப்பா எவ்வளோ இது காசு?
தெரியல. ஆமாம்
ஃப்ரீ வந்து அந்த பக்கம் போகணும் நம்ம.
ஆமாம், ஃப்ரீ போனாமா.
உள்ள போயிடலாமா? இப்போ 84ன்னு இப்போ இதுலேயே போயிடலாம். எவ்வளோன்னு கேளுங்க.
எப்பா வாப்பா.
வயசான ஆயாலாம்.
இல்லைம்மா, உங்களுக்கு வயசானவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ஃப்ரீ.
ம்
குழந்தைய வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு இது சரி, குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களுக்கு வயசானவங்க பெரிய கோபுரம்.
அங்கே அங்கே பெரிய கோபுரத்தில். வயசானவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் அங்கே தான், இங்கே இல்லை.
இங்க
சரி, இது எவ்வளோ? 50?
டிக்கெட் இல்லாமல் ஹேண்டிகேப்புக்கு.
ஆஹா, சரி சரி.
பெரிய கோபுரத்துக்கு போங்க. குழந்தைய வச்சிருக்கிறவங்களுக்கு மெயின்ல விட்டுறாங்க.
குழந்தை கொடுங்க நான் வச்சுக்கிறேன். குழந்தை கொடுங்க நான் வச்சுக்கிறேன். வண்டி பாரு, இதுல இருக்கிற மாதிரி சரமா. எங்க திருப்பதியில தானே வண்டி இது மாதிரியே.
அம்மாம்மா இங்கே விட்டாங்கம்மா. வாங்க போலாம், மளிகை போலாம்.
ஏன் நிக்கிறீங்க அங்கங்க இப்படியே? சரமா நான் முன்னாடி போலாமா? நம்ம பின்னாடி வராங்க. இங்க கூட நின்னா நீ நின்றுட்டே தான் இருக்கணும்.
குழந்தைய கொடு. பெரிய கோபுரத்துக்குள்ள போங்க.
சும்மா அங்க பிரதேசம் எங்க சுத்தி வரோம்? ஆஹா சூடு இல்லம்மா.
சூரியல.
ஆனா வந்து நாம உள்ள போறது அதுதான். இப்படிதான் இருக்கும் சாமி உள்ள தங்கத்துல. சார் இந்த பக்கம் நினைக்கிறேன். கேளு இவ்வளோ.
சரமா வே டு எக்ஸிட் வெளியே வர்றது இது.
கன்னடா பேசுறவங்களா? கன்னடாவா இது?
காண போலாமா?
இவ ஒரு நொய் நொயங்கேசப்பா. கோயில் கூட்டம் இல்லை,
கூட்டம் இருக்கு.
அவ்வளோ ஒன்றும் இல்லை.
பிரியாணி போகலாமா? 500 கேட்டோம்மா. 500 500 இது பிரியாணி போகலாம்.
இங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கு.
500.
ஏ கூட்டம் இருக்குது போல உள்ள. சரமா உள்ள இருக்குது கூட்டம். இது என்ன வெயிட் பண்றாங்க கீழே? இது என்னம்மா வெயிட் பண்றாங்க? காசு எல்லாம் வாங்கிட்டு போறது வாங்கி.
250 ஏம்மா இது 250 இது இதுக்கே 250.
எங்க பார்த்த? நானும் எல்லாம் குழந்தை நானா எல்லாம். இது 250. இது 250 டோக்கனு. ஏ ரிஷி எங்க அங்க? சூ பயந்தே போயிட்டேன்.
சொன்னா நம்ம சுத்தின்னு தான் வருவோம்னு.
கூட்டங்குது.
எவ்வளோ? வாங்கிக்க வா.
அந்த சௌரி முடி கொஞ்சம் பூ வாங்குங்க.
ஜவுரிமுடி பூ இருக்கா?
இந்த ஜவுரி முடி பாருங்க. இந்த ஜவுரி முடிக்கு பூ இருக்கா பாருங்க.
சரிப்பா நில்லுப்பா.
போட்டு வரேன். இப்படி வச்சுக்கிட்டா
வை வை. 500 ரூபாய்க்கு ஒரு 10 ரூபாய்க்கு கொடு.
60. இது எவ்வளோ? இதெல்லாம் 40, 80, 100.
ஓ இந்த புடி. யாராவது ஒருத்தர் பாவம் லைவ்ல இருக்கிறாங்க.
சௌரி முடி பூ பாக்குறீங்களோ?
இன்டீசெண்டா என்ன அசிங்கப்படுத்துறீங்க.
கோயிலில் கொடுத்து
சரி புடி, நான் வச்சுக்கிறேன், நீ வச்சுக்குவ.
எப்படி லைவ் ஒரு பக்கம் ஓடுது?
எனக்கு பட்டம் வேணாம்.
யா.
விபூதியிலே போட்டுக்கிறேன். எவ்வளோ இதுக்கு?
இது காசே இல்லை.
ஏய் போட்டோம், ஏதோ ஒன்று போட்டோம்.
எவ்வளோ? நம்ம போடுறது தான்.
நான் போயிட்டு
உள்ளே போடுவாங்க. அம்மா சில்லற கூட 500 ரூபாய்க்கு.
உள்ளே போடுறாங்களா?
உள்ளே போடுற கோயில் என்னம்மா?
இந்த புடி.
400 வாங்கிக்க.
ம்.
உற்சாவா?
பிரியாக்கா சரியா போச்சா? என் முடிக்கு சரியா போச்சா?
ஆ ஜவுரி ஜவுரி திருமால் திருமால் ஜவுரி ஜவுரி.
எழுவா துணியாடு.
நடமா நம்ம வந்த இடத்துக்கே போகணும் போ, உள்ள போறதுக்கு.
எவ்வளோ பேர் அங்கே பிரதட்சணை பண்ணுறாங்க.
என்ன இந்த நந்தி.
ஆ
நந்தீஸ்வரா வந்து நம்ம மேல போவோம் வா.
வந்து சாமியை கும்பிடு. நந்தி
கை காலெல்லாம் தள்ளாரும்.
ரசம் முதல்ல சாமியை கும்பிட்டு வரேன்.
ஆ உண்டினே வந்துடு, உண்டினே வந்துடு.
நான்லாம் எஸ்கேப் போயிடுவேன். கை குறைஞ்சி வச்சுட்டாலும் வழி விட மாட்டேன்.
இல்ல, மேலே போலாம். மேலே போய் விளாடலாம். மேலே போலாம் வாங்க. ஆ, வெளிய விடுங்க. நம்ம கீழே போவோம்.
நந்தி
மேலே போய் நந்தி கும்பிட்டு தான் கீழே சாமி பார்க்கணும்.
சாமி
ம். சாமி பார்த்துட்டியா?
ஆமாம்மா, நந்தி தான்.
கூட்டம்
250 ரூபா.
புள்ளிங்க
250 ரூபா தானே?
ஒரு கூட்டத்தில் போனா அது கம்மி இல்லையா? பார்சலமா பிள்ளைங்க பசி தாங்காது. கூட்டம் நிற்கிது.
அது கேளு, அது கம்மி. நான் அந்த கூண்டு போயிடும்.
இல்லை, கார்டு என் தம்பி தான் பார்த்துக்கலாம். என் தம்பி 500.
ரெண்டு பேருக்கு 500 ரூபா வேணும்.
ஆ,
கேட்குறது இவங்க போயிடலாமா?
200 இது ஃப்ரீ தானே?
ஃப்ரீ, கூட்டம் அதிகமாக இருக்குது. காசு கட்டி போயிடலாமா?
காசு வேணாம்.
கூட்டம் போயாங்க.
எது காசு வேணாடி நாங்களா? காசு வேணாம்.
மனசு வருமா?
யாருக்கு என்ன கேட்குறியா?
250 ரூபா ஒரு ஆளுக்கு.
என்ன கேட்குறியா? மனசு வருமா?
ஒரு ஆளுக்கு எட்டு வரேன்.
போ, எல்லாம் கேட்டுன்னு வர இரு, எல்லாரும் காசு கொடுத்து போயிடலாமான்னு.
ஒரு ஆளுக்கு 250 ரூபா.
சும்மா பசங்கெல்லாம் பசிக்கு ஆடிடுவாங்கடா. நீ அம்மா, காசு 250 ரூபா கொடுத்து போயிடலாமா? ம். அம்மா, பிள்ளைங்க பசி தாங்காது. ஆயா வேணா இதுக்கு இருக்க சொல்லுவாரு, போயிட்டு நான் நிற்கிறேன்.
ஆமா, இதுல கூட்டத்துல போறது கஷ்டம்.
பிள்ளைங்க பசி தாங்காதுங்க.
போயிடலாம்.
ஆ.
ஆ. ஆமா, ஆயா கொஞ்சம் போய் உள்ள பாத்துக்கலாம்.
நானும் இது ஃப்ரீயாக வந்துடுறேன். நானும் ஆயா ஃப்ரீயாக வந்துடுறேங்க.
ஆ, நீ ஆயா வந்துருங்க. நாங்க ஃப்ரீ, நாங்க சாமான் சுத்தமெல்லாம் வந்துடுறோம்.
சரி, அப்படிதான் போ.
இவ்வளோ கூட ஆகாது சாமி. எங்க சடனாக கூட உலகத்துக்கு முன்னாடி ஓடிட்டு போகுது. கூட்டத்தில் எல்லாருக்குமே ரெடியாக நிற்கிறார் வந்து.
போயினே கூட்டம்.